வெள்ளரிக்காய்களை திருடி விற்கிறதுக்காக வெள்ளரி தோட்டத்துக்குள்ள நுழைஞ்சான் திருடன். வெள்ளரிக்காய்கள் நிறைய காய்ச்சி தொங்குறத பார்த்த திருடனுக்கு மனசுல ஒரு ஆசை. இந்த தோட்டத்தில் இருக்கிற வெள்ளரிக்காய்களை எல்லாம் பறிச்சு வித்து அதன் மூலமா வர்ற வருமானத்துல நம்ம ஒரு கோழி வாங்கலாம்னு நினைச்சான். வாங்கின கோழியை வளர்த்து கோழி பண்ணையாக்கி அந்த கோழி பண்ணையை வித்து வர்ற வருமானத்துல ஒரு பன்னிக்குட்டி வாங்கலாம். அந்த பன்னிக்குட்டி மூலமா பல பன்னிகளை உருவாக்கி அந்த வருமானத்துல ஒரு குதிரை வாங்குவோம். அந்த குதிரையை வச்சு நிறைய குதிரைகளை உருவாக்கி பெரிய குதிரை வியாபாரி ஆனதுக்கப்புறம் அந்த வருமானத்தை வச்சு ஒரு பண்ணை வீடு வாங்குவோம். அந்த பண்ணை வீட்டை சுத்தி நிறைய வெள்ளரி தோட்டங்களை உருவாக்கி பலத்த காவலோட யாருமே வெள்ளரிக்காய்களை திருடாம பார்த்துக்கணும். அதுக்கு மேல யாராவது திருட வந்தா, டேய் யாரா அது வெள்ளரிக்காய்களை திருடுறது அப்படி கத்தி விரட்டி பிடிச்சு தண்டனை கொடுக்கணும்னு நினைச்ச திருடன் பலமா கத்திட்டான். திருடனோட பேராசையினால கற்பனையில மூழ்கி கதறினது தான் மிச்சம். திருடன் திருட வந்த இடத்துல கத்துனதை பார்த்த தோட்டத்தோட உரிமையாளர் அவனை பிடிக்கிறக்காக விரட்டி வந்தார். சூழ்நிலையை மறந்து கத்திட்டமேன்னு பதறி அடிச்சு திருடன் அங்கிருந்து தப்பிச்சு ஓடிட்டான்.